நடிகை குஷ்பூ திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினார். மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு தலை வணங்குகிறோம். மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவோம். கருணாநிதிக்கு Modi பதில். கன்னியாகுமரியில் கடல் நீர் மட்டம் குறைவு. விவேகானந்தர் மண்டபம் திருவள்ளுவர் சிலை இடையே இயக்கப்பட்டு வந்த படகு போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. வேலூரில் பண மோசடியில் ஈடுபட்ட ஆவின் நிர்வாக ஊழியர்கள் இரண்டு பேர் பணியிடை நீக்கம். ராமநாதபுரத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் கைது. பாஜக மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் கண்டனம். திருச்சி மாநகராட்சி துணை மேயர் மரியம் ஆசிக் இன்று தன் பதவியை ராஜினாமா செய்தார். திண்டுக்கல்லில் இருபத்தி ஏழு பெண்களை காதலிப்பதாக கூறி பலாத்காரம் செய்து ஆபாச படம் எடுத்து மிரட்டல் விடுத்த ஒருவர் கைது. திண்டிவனத்தில் ஜூன் பதினெட்டில் பாமக தலைமை செயற்குழு கூட்டம். தமிழகம் முழுவதும் கட்சி வலுப்படுத்த விவாதம். விழுப்புரம் அருகே மூலக்காட்டில் சிலிண்டர் வெடித்து தீ விபத்து. பத்து வீடுகள் தீயில் எரிந்து சாம்பல். போடி கொழுக்குமலை வனப்பகுதியில் காட்டுத்தீ. மரங்கள் எரிந்து நாசம். வில்லங்கச் சான்றிதழ்களை இணையதளத்தில் பார்க்கும் வசதி முதல்வர் Jayalalitha இன்று தொடங்கி வைத்தார். திமுகவில் நிர்வாக அமைப்பு மாற்றம். மாவட்ட செயலாளர்களின் ஆதிக்கத்தை குறைக்க கட்சி வலுப்படுத்த திட்டம். கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் வால்வு கட்டமைப்பு குறைபாடு இல்லை. அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம் தகவல். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை எதிர்த்து வழக்கு சென்னை நீதிமன்றம் ஏற்றிருக்கக்கூடாது. ஜி.ராமகிருஷ்ணன் கருத்து. திருநெல்வேலியில் மர்ம நபர்களால் வெட்டப்பட்ட அதிமுக கவுன்சிலர் உயிரிழந்தார். பாபநாசம் அணையிலிருந்து கார் சாகுபடிக்காக காண்டியன் கால்வாயிலிருந்து தண்ணீர் திறந்துவிட வேண்டும். ஆட்சியர் அலுவலகத்திற்கு விவசாயிகள் மனு. கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி கேமரா பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. விருதுநகர் அருகே ரூபாய் ஒன்றரை லட்சம் மோசடி. இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை. குடிநீர் கேட்டு திருச்செந்தூர் பேரூராட்சி அலுவலகத்தை காலி குடங்களுடன் பொதுமக்கள் முற்றுகை. பழனி இடும்பன் மலைப்பகுதியில் கேரள வாலிபரின் சடலம் எலும்புக்கூடாக மீட்பு. காவல்துறை விசாரணை.